ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் பத்தாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கணும். ஃபஸ்ட்டு பத்தாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். எட்டுடன் எத்தனை சதவீதம் சேர்த்தால் அறுபத்தி நாலு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எட்டோட எந்த சதவீதம் நீங்கள் சேர்த்திங்கன்னா அறுபத்தி நாலு கிடைக்கும். அப்போது சதவீதத்தை நம்ம பாருங்கள். தேவையான தேவையான சதவீதம் எக்ஸ் என்க. நம்ம சதவீதம் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், புரிஞ்சுதுங்களா? அப்போது எட்டு பெருக்கல் எக்ஸ் சதவீதம் is equal to அறுபத்தி நாலு. அப்போது இதோட இது பெருக்குனிங்கன்னா தான் இது வரும். அப்போது எட்டு பெருக்கல் எக்ஸ் சதவீதம்னா எக்ஸ் பை நூறு is equal to அறுபத்தி நாலுன்னு வரும். இங்கே வகுத்தலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறுமா? அப்போ பாருங்கள், எட்டு பெருக்கல் எக்ஸ் is equal to அறுபத்தி நாலு பெருக்கல் நூறு. அப்போ இது பெருக்கல்லாக இருக்கிறது இங்கே கீழே வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ எக்ஸ் is equal to அறுபத்தி நாலு பெருக்கல் நூறு பை எட்டு. அப்போ பாருங்கள், ஓர் எட்டு எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு வரும். அப்போது எட்டு நூறு, எட்டு பெருக்கல் நூறுனா எக்ஸ் is equal to எட்நூறு. அப்போது இது சதவீதம் பார்த்தீங்கன்னா எட்நூறு சதவீதம்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் எட்டுட எட்டின் எட்நூறு சதவீதமானது அறுபத்தி நாலு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இப்படி தான் போடணும் பத்தாவது கொஷின்.